அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சாதனை புரிய வேண்டும், மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் என்று நினைப்பவரா நீங்கள்? அப்ப இந்த ஆன்மீக சூட்சமத்தை செய்யுங்க. வருகின்ற பதினெட்டாம் தேதி பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை நாலு தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்கள். அப்படி போகும்போது வெறும் கையோடு போகாதீங்க, சிறிது அருகம்புல் வாங்கிட்டு போங்க. அருகம்புல் வாங்கிட்டு போய் தை அமாவாசை அன்னைக்கு விநாயகர் கோவிலுக்கு கொடுத்து விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தீங்கன்னா விநாயகர் பெருமான் அருள் மட்டுமல்ல, உங்கள் முன்னோர்களின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு உங்களுக்கு நிச்சயம் வெற்றி தேடித்தரும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லது நடக்கும். அன்பு சொந்தங்களே, தை அமாவாசை என்று நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்வதற்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். முடிந்தால் உதவுங்கள். டிஸ்பிளேல எங்களது Google Pay, PhonePe number தரப்பட்டுள்ளது. முன்னோர்களின் பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.